ஒரே டாக்கு டாக்குன்னா இங்கே ஆட்கள் குறைவாக கிடக்கு.
அண்ணா உங்களோட மேனேஜர் என்ன என்ன மனுஷனுங்கோ?
ஓ இது தங்கச்சி சத்தம் போடாங்க, அங்கே அந்த உள்ள நிற்கிது கண்ணாடி.
உள்ள நின்றா நிக்கட்டும், நான் அவருக்கு கொடுத்துட்டு தான் மாறணும் சொல்லிட்டேனோ.
என்ன பிரச்சனை? இங்கே வாங்க. அது சரி
ஏலாத ஏலாதன்னு விட்டான்னா இன்றைக்கு கையை பிடிச்சு இழுக்கிறாரு அண்ணா. என்ன மனுஷன் அண்ணாவா? உங்களை நம்பித்தானே நாங்கள் வேலை இந்த பிள்ளைகளை விட்டுட்டு ஒரு கஷ்டம் பண்ணி வேலைக்கு வாரோமா? இப்படியோ செய்யற சொல்லுங்க பாப்பமா. நடுக நடுக இப்படியே விட்டு விட்டு கொண்டு இருக்கல நாங்களால சொல்லிட்டேனோ.
சரி, நீங்கள் இஞ்சால வாங்க, இஞ்சால வாங்க. நான் கதைச்சு, நான் கதைச்சி முடிவெடுப்போம். இஞ்சால வாங்க.
என்னன்னு சொல்றதா செய்யற வேலையை எல்லாம் சொல்ல
ஐயோ அந்த காஞ்சி
அன்னைக்கு அக்கா என்னன்னா நல்ல கிளி கொடுத்து விட்டா.
நாங்க
அதுல இருந்து அவாவோட சொறிகிறேன் இல்லை, என்னோட தான் நம்ம பார்த்தாலும் சொறிகிறது.
உங்களோட என்ன பிரச்சனை?
கஷ்டத்துலதான் நாங்க வாடுறது.
ஓ
அவர் இப்படி செய்யறதோ வேலை. போன் நம்பரை வாங்கி போட்டு வேலை கண்டுட்டு இரவுல சாமத்துல எல்லாம் போன் அடிக்கும்.
ஓ
புருஷன் வரி அந்த நாடி தெரியாது, இல்லைன்னா அவங்களோட குடும்பம் பிரிஞ்சிடும். அவர் போன் என்ன மேனேஜர் போன் எடுக்கிறார்.
என்ன அந்த இரவெல்லாம் மெசேஜ் போடுது.
ஓ
இது என்னடா இது கூது?
என்னண்ணா உங்களுக்கு தெரியாதோண்ணா இப்படி இருக்க சொல்லலாம் தானே என்ன? உங்களால ஒரு ஆக்களை நம்பித்தானே நாங்கள் வாரோமா?
நாங்கள் அவரே கீழே, நான் அவற்றை இடத்துக்கு போனா பிரச்சனை இல்லை.
அவர் என்ன உங்களுக்கு ஒரு அப்பா மாதிரி என்ன இப்படியோ நடந்துக்கிறது?
நான் அவரே கீழே அந்த கட்சி வேலை செய்யறேன் அக்கா. நான் அவரே கீழே வேலை செய்யறேன்.
வசதி என்றோன்னா சும்மா எல்லாத்துக்கும் நாங்கள் ஒரு கஷ்டப்பட்டாக்கள் இப்படி இதாண்டி நம்ம இல்லையா?
உங்களுக்கு விளங்கும் தானே? சரி, எனக்கு விளங்குது. நான் என்ன செய்யறது? என்ன இந்த இந்த கதவை சாத்தி போட்டு இஞ்சால வாங்க, கதவை சாத்தி இஞ்சால வாங்க.
நாங்களும் எங்கட குடும்ப கஷ்டத்துக்கு தான் வந்து வேலை.
அந்த அவன் கேட்டா
நாங்களும்
நீங்களே என்ன பயப்படுறீங்க? நீங்களும் நேர இருந்து கதைக்கணும்.
இப்ப கமரா பார்த்துட்டு என்ன என்ன தெரியும்? அங்க கமரா பார்த்து கொண்டிருக்கான் போல போதே, எங்க பார்க்குறான் போல போதே.
அந்த டிவி பட்டிக்குள்ள ஒரே இருக்கிறது 40,000 சுடு தண்ணி கேட்கிறது.
சுடுதண்ணி கேட்டுட்டு
சுடு தண்ணி கேட்டுட்டு கதைக்கிறது கூப்பிட்டு
அது இப்போ சுடுதண்ணி சிலவளா
சுடு தண்ணி கேட்டுட்டு ஒரே எங்களோட கிளீன் வேலைக்காரரோட என்ன வேலை கதை என்ன இருக்கு?
என்ன கதைக்கிற,
உங்களோட வேலை செய்யறாங்களோட கதைச்சாலும் பரவாயில்லை.
என்ன கதைக்கிற, என்ன தப்பா என்ன கதைச்சவர் இல்லை தானே?
என்னென்ன சொல்றது சொல்லுங்க அப்பமா. எல்லார்ட்டையும் சொல்லிக்கொண்டு சிரிக்க முடியுமோ சொல்லிட்டேனோ.
இப்போ நான் மோசமான ஆள் போல.
இந்த வெக்க நேரம் 40 நேரம் சுடுதண்ணி என்னது கேட்கிறாருன்னா உங்களுக்கு விளங்க இல்லையே.
கையை பிடிச்சு இழுக்கிறான்னு
சரி,
சுடுதண்ணி இந்த வெக்க நேரம் 40 நேரம் கேட்கிறாரு.
உங்களை பார்க்கறதுக்கு தான் நான் போறேன் கேட்டிருக்காரு இவ்வளோ கூதையாரி. என்ன பண்றது?
நாங்களும் எத்தனை நேரம் அண்ணா விட்டுட்டு விட்டுட்டு இருக்கிறது என்ன செய்யறது? எங்களுக்கு கஷ்டம், இங்க உழைச்சா தான் என்னட்டாலும் பிள்ளைகளையோ இன்னும் பார்க்கலாம்னு சொல்லி நாங்களும் பாரோம். ஒரு கஷ்டப்பட்டாங்களோன்னு இப்படியோ செய்யற அவிய பெரிய வசதி மேனேஜர்ன்றோன்னு பார்த்தா பார்க்கட்டும் அண்ணா.
நான் பார்க்குறேன் போல.
என்ன செய்யறது அண்ணா? உங்களோட இதுகள் விசித்திரங்கள் தெரியத்தானே வேணும்.
நான் என்னக்கா செய்யறது? என்ன தங்கச்சி நான் செய்யறது சொல்லுங்க.
நாங்க மரியாதையா டீசெண்டா தாங்க உங்களோட ஆபீஸுக்கு வேலைக்கு வரோம்.
அது சரி,
வாரம் தானோ.
நாளைக்கு இது வெளியில தெரிஞ்சா நாங்களும் கஷ்டத்துல பிள்ளைகளுக்கு கஞ்சி வாங்குறதுக்கு தான் பாரு. நீங்கள் இப்படி செய்தா உங்களை சரம் வெளியில போ உங்களை
ஏன்னா எனக்கு விளங்குது, எனக்கு விளங்குது அக்கா தங்கச்சி. என்னன்னு சொன்னா நான் அவருக்கு கீழே தான் வேலை செய்யறேன். இப்ப நான் எதுவும் போய் சொன்னாலும் அப்புறம் என்னையும் வேலையை விட்டு தூக்கி போடுவான், ஏதாச்சும் இல்லாத கொள்ளலாம் சொல்லி என்னத்தான் பிள்ளைன்னு சொல்லி வேலையை நிப்பாட்டக்கூடிய எல்லாம் நான்.
நீங்கள் யாரும் கதைச்சு தானேன்னா நீங்க கதைக்கலாம். நாங்க கஷ்டப்பட்டாக்கள் இப்படி கதைக்கத்தான் முடியும், வேறு ஒன்றுமே செய்ய இயலாது.
இப்ப நான்
அவியல் காசு இருக்கு மேனேஜர் அவியல் இல்ல என்னண்டாலும் செய்யலாமண்டு இதண்ட கூடாது அண்ணா. வா
இப்ப நீங்களும் அதற்கு சார்பா தான் கதைக்கிற. என்ன சென்னை வேலையால தூக்கிறேன்னா
இல்ல இல்ல
ஓ
அவ எதை கேட்கிறீங்க?
இல்ல நான் கேட்கிறேன், நான் கேட்கத்தான் போறேன்.
ஓ
இப்ப நான் எடுத்த வாட்டி கேட்கல, எனக்கு மேலாவன் இருக்கிறபடியே நான் கேட்கல. இனி மீட்டிங் வந்தா நான் எல்லாரும் அவருக்கு மேல இருக்கிற எல்லாரும் வந்து நான் கதைக்கலாம். இப்படி நடந்துட்டான் இல்லாட்டி ஒரு ஆதாரம்.
ஒருக்கா ரெண்டு தரம் பண்ணான்னா பரவாயில்லைண்ணா. ஒரே இப்படி செஞ்சா நாங்க என்னண்டண்ணா வேலை செய்யறது?
சரி சரி தங்கச்சி, நீங்க வீட்டை போங்க, நான் பாக்குறேன், என்னன்னு கேட்டு பாக்குறேன்.
நாங்களும் யாராவது ஒரு நியாயம் தெரியணுமன்றோக்கிறோம் தானே நான் உங்கள்கிட்ட வந்து சொல்றேன்.
என்னோட காசு
நீங்கள் இப்ப நீங்க எல்லாம் உங்களுக்கு ஒரு அண்ணா மாதிரி ஒரு பிள்ளை மாதிரி என்ன
என்ன அக்கா, நான் கதைக்கிறேன், என்ன செய்யறேன்னு எனக்கு தெரியும், நான் கதைக்கிறேன் கேட்கிறேன்.
அவருக்காக ஒரு வேலையும் இல்லை. எப்ப பார்த்தாலும் கிளீனிங் வேலை செய்யறாங்களோ, டீ கொண்டு வா, சுடு தண்ணி கொண்டு வா, எந்த ரூமை வந்து மொப் பண்ணு. எத்தனை நேரம் அவற்ற ரூமை நாங்கள் அந்த சதுரப்பட்டியை மொப்படி கொண்டு இருக்கிறது?
இல்லை நான் பாக்குறேன். இன்றைக்கு 3 தரம் மொப் பண்ணி போடல, 3 தரமே நான் அவற்றை ரூமுக்குள்ள மொப் பண்ணாங்களா?
எங்கேயாவது ஒரு ஏதாவது பர்த்டே பார்ட்டி அதுகள்னு சொன்னா வர்றது, கேக்கு கொண்டு வந்து தாடுறது, ரோல் சுத்தி தாடுறது,
அது யார் உங்களை தனியாக தராது?
கூப்பிட்டு கூப்பிட்டு தாடுறது.
வீடுக்குள்ள மூன்று தரம் இல்லை, இதுவரை ஆளையே ஒப்படைச்சு விடுவோம்.
எனி விடையலாதண்ணா, எனி விடையலாது.
நான் கனார்
நான் போய் என் புருஷன்கிட்ட சொல்லுவேன். இப்ப நெடுக புருஷன்கிட்ட போய் சொல்லி புருஷன் வேலைக்கு விட மாட்டான். நாங்கள் என்ன செய்யறது? பிள்ளைகள் வளர்க்கணும் கஷ்டத்துல நாங்கள் வாடுறது வேலைக்கு ஒன்றும் சொல்லாம. எனி நெடுக இருக்கலாதண்ணா.
என்ன விளங்குது? என்ன
நான் போய் இன்றைக்கு புருஷனை கூப்பிட்டு சொல்லி புருஷனை அனுப்புறேன். நீங்கள் என்னன்னு மிச்சதை கதைங்கோ.
நான் என்னக்கா செய்யறேன்? நானும் உங்களை மாதிரி தான் நான் அவனுக்கு கீழே வேலை
நான் இனி வேலைக்கு
கல்யாணம் பண்றதுக்கு அர்த்தம் ரெண்டு மனசு சேர்றது கிடையாது, ரெண்டு குடும்பம் சேர்றது. உங்களை புரிஞ்சு கொண்ட லட்சத்துல ஒருத்தரை தேர்ந்தெடுங்க. 25 வருட நம்பிக்கை, தமிழர்களின் number 1 choice Thirumangalyam private limited. தொடர்புகளுக்கு இலங்கை 00 94 77 120 46 51. நல்லவரன் கிடைக்க விடாம புடிச்சுக்கோங்க.
செய்யறேன்.
நீங்க சொல்லுங்க அண்ணா.
நான் அந்த இடத்துக்கு போறதுக்கு நான் டிரைவ் பண்ணி கொண்டு சரி வருது.
இப்படி
அந்த இடத்துக்கு போனா உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
அந்த இடத்துக்கு போய் நீங்களும் அப்படி என்ன செய்யறது அண்ணா?
எல்லாத்துக்கும் போய் சொல்லி என்ன போறேன்? இல்ல இல்ல
புருஷன் வந்து
இல்ல நீங்கள் அண்ணா இங்க என்னண்டா எங்களுக்கு இப்ப நாங்களும் இங்க வேலை செய்யத்தான் வாரோம் அண்ணா.
நான் அப்படி இல்லை.
நாங்களும் ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு குடும்ப பெண்ணா தான் நாங்க வாரோம் இங்க வேலை செய்யறது.
ஏன்னா விளங்குது, ஏன்னா விளங்குது தங்கச்சி அக்கா.
நீங்க அதுக்கேற்ற மாதிரி எங்களையும் நீங்க பாதுகாக்கணும். உங்களோட கடமை அப்படித்தான்.
சரி நான் கேட்கிறேன், நீங்க போங்க, நான் கேட்கிறேன். நீங்க போங்க, நான் கேட்கிறேன், கதைக்கிறேன். நான் நாளைக்கு ஓ நான் கதைக்கிறேன்.
புருஷன் வேற வேற என்னன்னு கதைங்கோ. நீங்க
நான் நீங்க அங்க மனுஷனே சொல்லாங்க.
மனுஷனுக்கு என்னென்ன சொல்லாம இருக்க முடியும்? நடுக விட்டுட்டு இருக்கல. அது ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு நாள் ரெண்டு நாள்னா பாத்துட்டு விடலாம்.
சரி சரி.
இப்ப நடுக இப்படியே தாண்டி கடைசியா இன்றைக்கு கையை பிடிச்சு இழுத்து போட்டேன்.
ஏ.
ஏன் கையை ஐயோ பாக்குறேன் நான், நீங்க போங்க, நான் கதைக்கிறேன். ஏன் சார் ஏன் கையை பிடித்து எடுத்த நீங்கள்? ஐயோ அவனுக்கு கேட்கான் கண்ணாடி போட்டிகள் இருக்கான்.
புருஷன் வேற வேற என்னன்னு பார்த்து கொள்ளுங்க.
ஓ சரி நீங்க போங்க அக்கா, தங்கச்சி அம்மா அக்கா கூட்டிட்டு போங்க.
அக்கா வாக்கா, வாங்கட வாங்கட கொம்பனையும் வேலையும்.
ஐயோ வார போற எல்லாரோட பொம்பளை பிரச்சனை என்ன சரி சார் வாரான் வாரான் இவன் பார்த்தா இப்ப என்ன பேசு தெரியாம மாதிரி இருப்பான். போதாரி வந்து பேச
அப்ப சாக்கடை முடிக்க சொன்னா என்ன அந்த பொம்பளை பிள்ளையோட என்ன காய்ச்சி விட்டுருக்கீங்க?
டாக்கெட்டை முடிச்ச நீ நல்ல டாக்கெட் செய்கிறாங்க, நீங்கள் நல்ல டாக்கெட் சரி நாங்கள் டாக்கெட் செய்து இங்கே முறிகிறோம், நீங்கள் நல்லா டாக்கெட் செய்கிறீங்களா அங்கே?
ஏன் என்ன பிரச்சனை இப்ப?
இல்லை இல்லை நல்லா நல்லா டாக்கெட் செய்கிறீங்க இங்கே சொல்லியாம வேலையை விட்டு தூக்கி போடுவாங்க சார். அந்த ஏன் அந்த அந்த அம்மாக்கள் அக்கா தங்கச்சி எல்லாம் குழம்பி கொண்டு போயினும் அக்காக்கள் தங்கச்சி
ஏன் குழம்பினவா? என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனைன்னு தெரியாம இருக்கு இப்போ. இல்லை அந்த நீங்கள் ஏதோ கையை போய் எழுத்துறீங்களா ஒன்று சொல்லி மனுஷனை கூட்டிட்டு வர போன்னு சொல்லி கொண்டு போகுது சார்.
ஓ என்னடா சொல்ற?
என்னடா சொல்லல, நீங்கள் இப்படியே நடந்து கொள்றீங்க. உங்களால ஒரு ஒரு பொம்பளை பிள்ளை வேலையை வராது.
சரி சரி சரி, புருஷங்காரன் சமாளி.
அது போய் அதில் கஷ்டப்பட்டு கிளீனிங் பிள்ளையில போய் இப்படி செய்திருக்கிறீங்க.
சரிங்க, புருஷங்காரன் வந்தா சமாளி. நான் கேட்ட என்ன கேட்டா இல்லையேன்னு சொல்லு. சரி,
நான் என்ன சமாளிக்கிறேன்? நீங்க நான் சொன்னா கண்ணாடி ரூமுக்கு இருக்கான்னு சொல்லிவிடுறேன்.
அப்ப என்ன கேட்டா அது நீ இல்லையேன்னு சொல்லு. ஆனா இங்கன்னா 2 நாளா வேற இல்லைன்னு சொல்லு. வேலைக்கு.
எல்லாம் செய்யற எல்லாம் தாங்கள் அப்புறம் எங்களுக்கு போட்டு செய்ய செய்ய செய்யுங்க செய்யுங்க அதை செய்யுங்க.
வேலைகளுக்கு விட்டால் மேனேஜர் மாதிரி பயங்கர மோசம். அங்கே அவள் வந்து அழுது கொண்டு சாப்பிடாம இருக்கிறாள். இண்டை போய் கொடுத்து விட்றேன் பாரு, நல்லா குடுவியோ. எத்தனை நாள் அந்த சேட்டை செய்து கொண்டு இருக்கணுமா?
அது வேற அப்புறம் மனுஷங்காரன் பொறிக்க போட்டுட்டு போதே இப்படி அநியாயம் பண்ணுறீங்க? நம்பி வாரா அதில் கொஞ்சம் சம்பளத்துக்கு வந்து வேலை செய்யறேன்னா அதுகளுக்கு போய் கையை பிடிச்சி இழுக்கிறதும் அதுகளோட சோறு சேட்டை செய்யறதும் பெரிய கரைச்சலாக்குறேன். போறாரு. நீ யாரோட ஃபோன் காய்க்கிறேன் உள்ள நாட்டு பொம்பளையோட ஃபோன் காய்க்கிறான் பேர். போறாரு பொம்பளையோட ஃபோன் காய்க்கிறார். 3 ஃபோன் அவருக்கு பெரிய வேலை செய்கிற போராளி மாதிரி 3 ஃபோனில் இந்த பக்கம் வைக்கணும் அப்புறம் இந்த பக்கம் வைக்கிறார்.
ஒரு வேலை செய்கிற இதுகள் பாவம் கஷ்டப்பட்டதுகள் அதுகளே வந்து 15,000 20,000 ரூபாய்க்கு வேலை செய்யுது. இவங்கள் அதுகளுக்குள்ள இருந்தோண்டு பெரிய முதலாளி மாதிரி மாதிரி இருந்தோண்டு அதுகளுக்கு சேட்டை செய்கிறது, அப்புறம் பாலியல் லஞ்சம் கேட்கறது கேவலம். டேய் கொடுக்குற குட்டு வேலை டேய் ஆஃபீஸ் எல்லாம் பூட்டி போட்டு ஓடினமோ இல்லையோன்னு பார்ப்போம்.
சிஸ்
டேய்
ஓட்டே இது மனுஷங்காரன் போட
மேனேஜருங்க, ஆ
வார வேக்கம் பெரிய பயங்கரம்.
எங்க மேனேஜருங்க, எங்க மேனேஜருங்க, மேனேஜருங்க ஆஃபீஸர் மேனேஜர் வெளியில வர சொல்லுங்க, வெளியில வர சொல்லுங்க மேனேஜர்.
ஓ ஓமண்ணா ஓமண்ணா மேனேஜர் இருக்காரு இருக்கு சரி சரி இருக்கு.
முதல் என்ன சாப்பாடு அவருக்கு?
மேனேஜர் சாப்பிட போயிட்டேன் வெளியில சாப்பிட
கண்ட நேரம் மத்தியான நேரம் சுடு தண்ணி குடிக்கிறது, சாப்பிட்றது, இதுதான் வேலை. இங்க இருந்து கண்ணாடி பட்டிக்கை இருந்தோண்டு போற வார பொம்பளைகளுக்கு நக்கல் அடிக்கிறது. என்ன வேலை செய்து கொண்டு இருக்கிறீங்க? பாவமடா மனுஷன். அதில் வந்து 15,000 20,000 ரூபாய்க்கு வேலைக்கு வருது இங்க கிளீனிங் வேலைகளுக்கு. அதோட நீங்க சொல்றீங்க
சரி சரி சரி, ஓகே, கோவப்படாங்க, இருந்து கதைப்போம்.
மேனேஜரை முதல் வர சொல்லு. கதைக்கிறதுக்கு நான் வேலை இல்லைங்க.
மேனேஜர் வருவா, இருங்க இருங்க வாங்க.
அந்த கதை தேவையில்லை. மேனேஜர் கூப்பிடுங்க.
வேற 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 உள்ள இல்லை இல்லை உள்ள அங்க அவங்க இல்ல, அது வேற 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 ஆக்கள், அது வேற ஆக்கள், அது
கதவை அப்ப உள்ள யார் நிக்கிற? உங்க சேட்டு தெரியுது, உங்க தெரியுது, சேட்டு தெரியுது. யார் வேற யாரு வேற யாருக்கள் என்ன உங்க கண்ணாடி படிக்காரு சேட்டு தெரியுது.
அதெல்லாம் புது ஆக்கள், புதுசா வேலைக்கு வந்திருக்கேன். இப்போ ரெய்னிங் ஆக்கள்,
ட்ரைனிங் கொடுக்குறீங்க. என்ன ட்ரைனிங் கொடுக்குறீங்க?
ரெய்னிங் கொடுத்து கொண்டிருக்கேன்.
கிளீன் பண்ண வர பொம்பளையோட எப்படி சேட்டை வர்றான்னு ட்ரைனிங் உள்ளுக்க. இது என்ன கப் உங்களுக்கு கப்? இது என்ன கப்? இது என்னது குணம் இந்த கப்புகள் தெரியுது?
இதெல்லாம் நான்
என்ன கோதாரிகளுக்கு இதெல்லாம் இங்க வச்சுக்கிறீங்க? என்ன கம்பெனி நடத்துறீங்க கேட்குறேன். மேனேஜர் இப்ப இங்க வரணும் தம்பி.
இதெல்லாம் முக்கியமானது. இங்கே இப்படி எல்லாம் விடுத்தக்கூடாது.
மேனேஜர் வராம நாம போக மாட்டேன்.
எல்லாம் டாக்கெட் அடிச்சது.
என்ன ராக்கெட் அடிக்கிறீங்க நீங்கள்? என்ன ராக்கெட் அடிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். இங்க என்ன பிஹேவியர் உங்களோட பிஹேவியர் எல்லாம் சரி, நாங்கெல்லாம் இங்க பிஹேவியர் கூட இருக்கிறோம்.
இல்லை, நீங்கள் இப்படி வந்து பிஹேவ் பண்ணாங்க, இப்படி வந்து
முதல் மேனேஜர் இங்க வரணும்னு சொல்லி போட்டேன். மேனேஜர் இங்க வந்தா தான் நான் தான் போறது.
என்ன என்ன பேர் உங்களோட?
எந்த பேர் தம்பி உனக்கு தேவையில்லை. அந்த பேர் நான் என்ன பேரும் வச்சு கொண்டு தெரிவேன்.
இதை போட்டாலும் என்னன்னு சொன்னா, இப்போ உங்களோட மனுஷன் கதையை கேட்டு வாரீங்க.
உனக்கு அந்த கதை தேவையில்லை. அவன் அங்க அழுதவனு சாப்பிடாம கிடக்குறாளப்பா வீட்டை.
காதால் இருக்கணும், கண்ணால் பார்ப்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதே மெய்.
ஒரு மெய்யும் இங்க தேவையில்லை. உங்களோட மெய்யை கொண்டே நீங்கள் எங்கேயாலும் மெய்யுங்க. விளங்குதா?
இதை சொன்னாலும்
15,000 20,000 ரூபாய்க்கு தான் அந்த பிள்ளைகள் பாவங்களடாப்பா வருது.
என்னன்னு சொன்னா, மேனேஜர் அப்படிப்பட்ட ஆள் இல்லை. மேனேஜர் ஒரு அருமையான ஆள்,
கிளிப்பார் அவர் இங்க ரோல் சுத்தி கொடுக்குறது, அவளுக்கு கேக் வாங்கி வந்து கொடுக்குறது. அப்புறம் என்னத்துக்கு அவர் நம்பர் வாங்கி இரவு மெசேஜ் அனுப்புறாரு.
எல்லாம் கம்ப்யூட்டர்.
அவர் இரவு வாட்ஸ்அப்ல நான் நித்திர ஓடல 12 மணிக்கு டொயிங் டொயிங்கன்னு கேட்குது மெசேஜ்.
அவர் அப்படி அவர் அது வேறையாக தங்கமான ஆள். அவர் வந்து மேனேஜர் தங்கமான ஆள்.
தங்கமான ஆள் ஒன்றும் தேவையில்லை,
நீங்கள் சொல்ற மாதிரி ஆள் இல்லை.
அந்த கதை தேவையில்லை தம்பி. அவளை வர சொல்ல ஆளை நான் அவரோட காய்ச்சி போட்டு தான் போவேன்.
ஆள் இப்போ ஒரு மணித்தியாலும் போனவர் போயிட்டு சில மீட்டிங் ஒன்று இருக்கு ஆளுக்கு, மீட்டிங் சில கூட போயிடுவேன்.
அவருக்கு இன்றைக்கு நாக்கு பிடுங்குற மாதிரி நான் 4 கேள்வி கேட்கணும். அவன் உண்மையா மானம் ரோஷம் சூடு சுரணம் இருக்கிறவனா இந்த இதுல தொங்கணும். அவன் மரியாதை ஆளனா தொங்குவான் அவன். பாப்போம் இன்றைக்கு அவனுக்கு ஏதாவது இருக்கோன்னு பாப்போம்.
பாரு பாரு, நீங்கள் நான் கோல் எடுத்து காய்ச்சிட்டு வா, கோல் எடுத்து காய்ச்சிட்டு வா
ஒன்றும் கோல் கதைக்க தேவையில்லை தம்பி. ஆளை கதியா வர சொல்லுது ஐயா. என்ன மனுஷரப்பா அவங்க. ஒரு தடவை ஒரு பொம்பளை பிள்ளையில ஆபீஸுக்கு வேலை செய்ய விடையில்லாம கிடக்கு.
பாரு. கால் ஆஃபீஸுக்கு கொஞ்சம் டீசெண்டாக இருங்க. ஆஃபீஸுக்கு அப்படி போய் பிள்ளைங்களை குழம்புறாங்க.
என்ன டீசெண்டா இருக்கும்? நீங்களே இங்க ஒரு கம்பெனியில ஒரு ஒழுங்கான வேலை இல்லை, எவ்வளவு கேவலமான வேலை செய்யறீங்க.
அடே அடே தம்பிடே, மேனேஜர்கிட்ட சொல்லு, இப்படி மனுஷங்காரன் வந்து நீங்கள் சொல்லி உள்ள ஒன்றும் இது பண்ணாங்க. சரியோ, ஆளை ஆளை ரூம்லேருந்து வெளியில் வரணும்னு சொல்லு. சரியா?
இந்த வெயில் வைக்க மனுஷரை போட்டு எரிச்சல் படுத்திக்கொண்டு அவள் அங்க கீழிட்டு கத்தி அழுகுறா.
இங்கே என்னண்டானே கோல் கதைச்சனா ஆள் என்னண்டா வீட்டை போனவராம்.
வீட்டை போய் என்ன
இப்போ பிறகு பிள்ளைகளும் ஏற்றி கொண்டு இங்கே போகிறாராம்.
அப்ப பிள்ளைகளும் இருக்கு அவனுக்கு, அவன் சனியனுக்கு மனுஷ பிள்ளைகளெல்லாம் இருக்க வச்சு கொண்டுதான் இங்க சேட்டை விடுறான்.
சொந்தக்கார இல்லை, ஓ சொந்தக்கார வீட்டை போ.
பாரு அப்ப எப்படியான கேவலமான ஆளுன்னு பேர அவனு.
இதை சொன்னாலும் பேசுகிறேன்.
மனுஷ பிள்ளைல இருக்க அவனுக்கு அப்ப வீட்டை என்ன இல்லை இருக்கு என்ன
இல்ல குடும்பம் இருக்கு ஆள் நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. நான் அதான் சொன்னேன், கண்ணால் பார்ப்பதும் போய் காதால் கேட்பதும் போய்.
நீ சமாளிக்கிறத பார்த்தா இதுவரை இந்த கோதாரிகள் எனக்கு சொல்லாத தம்பி.
இப்ப நீங்கள்
நீ சமாளிக்கிறத பார்த்தா நீயும் ஏதாவது டிபிக்கி விட்டுருப்ப அவளாம் கிடக்கு
சரி, நான் அந்த இடத்துக்கு போனா ஒரு பிரச்சனையும் வராது, உலகத்துக்கே பிரச்சனை வராது.
வரா.
அப்படி அதை கையாளக்கூடிய ஆள் நான்.
நீ
அப்படித்தான் நான் என்னுடைய இது இருக்கு. நான் அந்த இடத்துக்கு போறதுதான் இருக்கிறேன்.
முதல் மேனேஜரை வர சொல்லு.
ஆனா நான் எந்த வேலையை செய்யணும் இல்லை. நான் வந்து இப்ப இதுல இருக்கிறேன்னு சொன்னா உள்ள யாராக்கள் போயிடும், என்ன பிரச்சனை நடக்குது, என்ன வேற யார் வேலை செய்யல, எல்லாத்தையும் கவனிக்க செய்யணும். அப்ப நான் வந்து ஒரு பிரச்சனையை வழியா தீர்க்கக்கூடிய ஆள். விளங்க, நீங்கள் வந்து கோவப்படாங்க.
இங்கே எரிச்சல் மூட்டை அதை சத்தம் பண்ணாயிராப்பா, எரிச்சல் மூட்டி கொண்டு இருக்கேன் மேனேஜருக்கு.
எப்படி கோவப்படாங்க?
முதல் அவனை கூப்பிடு முதல் வெளியில.
அதான் நான் ஆள் இல்லை உதுக்குள்ள, உதுக்கு இருக்கிறாங்களா சின்ன ஆக்கள், எனக்கு கீழே இருக்கிறாங்களா இருக்கிறாங்க உதுக்குள்ள. இப்ப நீங்கள் உள்ள போய் பிரச்சனை இருக்காங்க, இந்த மாதிரி கேமரா எல்லாமே இருக்குது. இப்போ இதுலேயும் பார்த்து கொண்டிருப்பாங்க. நான் இதுல என்ன நான் சொல்லி விடுவேன், என்னோட வந்தவர் கதைச்சவர், நான் வந்த பிரச்சனையை என்ன இதுன்னு சொல்லி ஆளை கதைச்சு வெளியில விட்டுட்டுன்னு சொல்லலாம். நீங்கள் எப்படி கோவப்பட்டீங்கன்னா உருப்பட்ட வருத்தம் விளங்க.
எனக்கு ஒரு வருத்தம் இல்லை தம்பி, அதுகளே பாவங்கள் 15,000 20,000 ரூபாய்க்கு வந்து வேலை செய்யுது, கஷ்டப்பட்டு வேலை செய்யற ஒரு பொம்பளை பிள்ளைய என்ன தங்கச்சி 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 என்றியா, தங்கச்சி தங்கச்சி என்றியா, அப்புறம் கையை பிடிச்சி இழுக்கிறீங்க.
எனக்கு விளங்கு. நான் அக்கா மாவா தங்கச்சி எல்லாம் தங்கச்சிக்கு சொல்லி விட்டு நான் போய் உங்கள்கிட்ட சொல்ல வேணாம்னு சொன்னான். இதை
என்ன கோதாரி வேலை செய்யறீங்க? கண்டறியாத மேனேஜரும் ஒரு ஆபீஸும் உங்களுக்கு ஒரு
நீங்க நினைக்கிற மாதிரி கையை பிடிச்ச இல்லை, ஒன்றுமே இழுக்க இல்லை, அப்படி ஒரு பிரச்சனை நடக்க இல்லை. நான் இப்போ உங்களோட மனசுக்காகவே சொல்லி விட்டேன் அக்கா மாவாகம் என்னன்னு சொன்னா உங்கள்கிட்ட போய் சொல்ல வேணாம், இப்படி இதை ஒரு பெரிய பிரச்சனை எடுக்க வேணாம்.
அவன் என்ன சும்மா சொல்றான், பெரிய பிரச்சனை தான் இது. எல்லா ஆபீஸுகள்லயும் இதுதானப்பா நடக்குது. ஒரு கஷ்டங்களுக்கு மத்தியில ஒரு பிள்ளைகள் வேலை செய்ய வந்தா அதுகளை ஏழ்மையில தான் வேலை செய்ய வருது. அதுக்காக மானங்களை விட்டு வேலை செய்யணும்ன்ற ஒரு அவசியம் இல்லை.
அதைத்தான் நானும் சொல்லி விட்டேன்.
வேலையெல்லாம் ஆபீஸ்ல மேலே இருக்கிறாக்கள் எல்லாம் நீங்கள் என்ன செய்றீர்கள்?
நான்
பாலியல் லஞ்சம் எல்லாம் கேட்குறீங்க. அல்லது உங்களோட பதவிகளை வச்சு வெரட்டி அதிகார துஷ்பிரயோகம் எல்லாம் செய்யறீங்க.
நீங்க நினைக்கிற மாதிரி அது நான் அப்படி நான் அந்த இடத்துக்கு போனான்.
எப்படி என்ன நான் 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 நீ தான் ஆபீஸ்ல இருக்கிற. அப்ப நீ எங்க பாரு, எங்க கனடா ஆபீஸ்ல இருக்கிற, நீ மிஞ்சி தானே இருக்கிற, எல்லாம் தெரியும் தானே உனக்கு.
அதாவது கண்ணாடி ரூமுக்கு நடக்கிறதுக்கு நான் என்ன செய்யறது?
கண்ணாடி ரூம் உங்களுக்கு கண்ணாடி ரூம் யாரா உன்ன கட்ட சொன்னது? எல்லாம் அடிச்சு விடாம கண்ணாடி ரூம் உங்களுக்கு கண்ணாடி ரூம். அதுக்குள்ள நீங்கள் செய்கிற திருதாளம் உங்களோட கேவலமான வேலைகளுக்கு கண்ணாடி ரூம் உங்களுக்கு.
இவன் செய்கிற புள்ளியால நான் எல்லாம் பேயும் கண்டவன் எல்லாம் பேச்சு வாங்க முடியாது.
உங்களுக்கு நான் எனக்கு இப்போ அவர் பெறணும் மேனேஜர்.
அந்த எப்படியாச்சும் அந்த இடத்துக்கு நான் போனா தான் சரி.
இது நான் இப்போ போலீஸில் கேஸ் கொடுப்பேன் சொல்லி போறேன்.
நீங்கள் பெரும்பாலும் 6 மாதத்துக்கு அப்புறம் நான் தான் அந்த இடத்துக்கு வருவேன். அப்ப பிரச்சனை வராது.
அப்ப தூக்கி உழாக்குவேன் உங்களை, இந்த சேட்டையெல்லாம் தூக்கி உழாக்குவேன் சொல்லிக்கிறார். வரட்டும், நான் மேனேஜருக்கு கேட்காம போக மாட்டேன் இந்த கேள்வி.
என்னடா நீங்க நான் போயிட்டு நாளே வாரீங்களே,
தம்பி நீ உருட்ட உருட்ட எனக்கு தான் சினம வருது. நான் இப்ப மேனேஜருக்கு பிடிச்சி நொறுக்காம போக மாட்டேன்.
அவர் வர மாட்டார். இப்ப நான் இப்ப போல மெசேஜ் போட்டிருக்காரு போல.
அவர் வரணும், வராட்டா நீ போகலா.
வாரான் மெசேஜ் போட்டு கிடக்கு, அர்ஜென்ட் மீட்டிங் கொண்டு தான் போறேன்னு சொல்லி அப்படியே பிள்ளைகளை விட்டுட்டு
மெசேஜ் என்ன மெசேஜ்? கண்டறியாத மெசேஜ். அவன் பிச்சரன் உனக்கா மெசேஜ் போடுறான், அங்க அவளுக்கு தான் போடுறான். காலமே 7:30க்கு முதல் நேரத்துக்கு வான். என்னத்துக்கு போக நேரத்துக்கு? இங்க அவளை 8 மணிக்கு வந்து கூட்டினா கூட்டுப்படாதோ கேட்குறேன், கிளீன் பண்ண இல்லாத மொப் பண்ண இல்லாத. நீங்களே 9 மணிக்கு தான் ஆஃபீஸ் திறக்கிறீங்க, 8:30க்கு வந்தா காணும்.
சரி அந்த ஆள் அப்படி டக்குனு மெசேஜ் போடுற ஆள் இல்லை அவர். நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. எனக்கு ஒண்டா வேலை சொல்ல தெரியும் எனக்கு.
ஹாயே ஒரு 100 ஹாய் வருது.
எப்ப
விடியக்கத்தால ஒரு ஹார்ட் வருது. என்ன ஹார்ட்? மனுஷி புள்ளிகள் எல்லாம் இருக்கு உனக்கு. அங்க வேலையிற வட்டைக்கு ஹார்ட் அனுப்பணும்.
யார் மேனேஜர் அவர் அனுப்புறாரு.
இந்த மேனேஜர் தான் வேந்தார்.
வர சொல்லு முதல் வெளியில ஆளை.
ஊருப்பட்ட நாரல் பிரச்சனையாக கிடக்கு. இந்த மேனேஜர் பெரும் ஒரு கள்ள பொம்பளை கள்ள கிடக்கு. இவனால நாங்கள் பேச்சு வாங்க முடியாது.
இப்படித்தான் முதல் இருந்த டைம் விட்டுட்டு வேலையால விட்டுட்டு தெரிச்சு ஓடினது.
இந்த அளவுக்கு எல்லாம் தெரியுதுடாப்பா கோதாரி.
எல்லா இடத்துலயும் இந்த கேவலம் தான் நடக்கும்.
அண்ணன் இங்கே வேத்தும் போச்சு நல்ல ஒரு
நான் விட மாட்டேன் தம்பி. இன்றைக்கு எனக்கு எங்களுக்கு நடந்த மாதிரி இனி ஒருத்தருக்கும் நடக்கக்கூடாது.
நடக்காது, நான் விட மாட்டேன், நடக்க விட நீங்க யோசிக்காங்க. இங்க அப்படி நடக்காது, பிரச்சனை இல்லை. இது வேலை இப்ப என்னோட சொல்லி போடணும் இல்லை.
முதல் மேனேஜர் வெளியில இருக்கு.
இனி நான் எச்சரிக்கையா இருப்பேன். நான் முதல்ல மேனேஜர் பேசிட்டேன்.
உங்கள்கிட்ட எல்லாம் எத்தனை நேரமடாப்பா சொன்னது? மேனேஜர் இது இப்போ இன்றைக்கோ நடக்கும், இன்றைக்கு நேற்று நடக்குதா? கடந்த 3-4 மாதமா தான் நடக்குதா? இன்றைக்கு தான் ஆக உச்சம் பிடிச்சு நிற்கிறான் அவன் உள்ளுக்க.
சரி,
கையை பிடிக்கிற அளவுக்கு போட்டான் அவன்.
நான் நினைக்கிறேன் அவர் எதேச்சியா கைப்பற்றிருக்கும் அந்த பெரிய ஒரு
எதேர்ச்சியா கை வர்றதெல்லாம் எங்களுக்கு தெரியும் தம்பி. நீங்கள் எவ்வளவு திருதாளமான ஆக்கள் எங்களுக்கு தெரியும்.
சரி அவன் வர இப்ப என்னன்னு சொன்னா அவர் வீட்டை போனவர் சாப்பிட்டுட்டு பிறகு அவசரம் பிள்ளையை ஏற்றி கொண்டு விட போயிட்டார்.
ஒன்று முருட்டவனா அவனை வர சொல்லுங்க.
பிறகு அதுல இருந்து மீட்டிங்கு போறார்.
மீட்டிங் என்ன இனி எங்க யாருக்கு கையை பிடிச்சிருக்கலாம்னு மீட்டிங் வெளுத்து விட்டுற உனக்கு பாருங்க.
ஓ எனக்கு மெசேஜ்
ஏய் வேற என்ன பேர் உனக்கு?
இங்க இங்க
என்ன பேர் மேனேஜருக்கு?
பேர்
என்ன பேர் மேனேஜருக்கு? என்ன பேர்? தேன் பூட்டுற மேனேஜருக்கு என்ன பேருன்னு சொல்லு.
அங்குசன்.
அங்குசன் வெளியில வா. டே அங்குசன் அரியண்ணம் பிடிச்சவன் வெளியில வாடா.
இல்ல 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 இங்க
இவனை இப்ப வெளியில கூப்பிடுறியா இல்ல பிரச்சனை வேறன்னு சொல்லி போட்டான்.
அவர் இல்ல, அது ரெய்னி சின்ன படியெல்லாம் இருக்கிறான்.
அங்குசன் மேனேஜர் அங்குசன் வெளியில வா.
வாங்க வாங்க வாங்க
இல்ல இது உங்களோட சேட்டை எனக்கு நான் இடம் இல்ல. நீ வேற அப்போதை கூட உருட்டி கொண்டிருக்கிற.
வாங்க வாங்க, பிரச்சனை பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை, பிரச்சனை குழம்பாங்க கொஞ்சம் குழம்பாங்க.
அப்போ என்ன என்ன கேட்ட என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்ன இந்த கதை தேவையில்லை.
நீங்க இப்ப வெளிக்கிட்டு போங்க. நான் நாளைக்கு வந்து உங்களோட மனுஷன் வேலைக்கு வர சொல்லுங்க.
ஒண்ணும் பழிக்கிட்டு போயிடாத.
நான் படி வேலை
ஒரு அவ வரமாட்டாள் நீ வேலை. உங்களோட கேவலமான வேலைகளுக்கு இங்க வந்து நடு நடு செய்யலாம்.
இங்க உள்ள உள்ள ரெய்னி ரெய்னி
ஏய் அங்குசன் மஞ்சால் வெளியா இங்க வா.
ஐயா
ஐயோ
என்ன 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 வேலை என்ன வேலை செய்யற?
அடிக்கிறான்.
அண்ணா, நான் என்ன ஒண்ணு செய்யல,
என்ன ஒண்ணும் செய்யல. அப்ப யாரா கையை பிடிச்சிருந்தாங்க?
நான் பிடிக்கல,
இனி சரி வராது.
அவ யார் பிடிச்சது?
அந்த இடத்துக்கு நான் போறதுக்கு தான் சந்தர்ப்பம்.
நான் பிடிக்கல, உங்களை தங்கச்சி நான் பிடிக்கல.
அவள் அங்க கத்தி கொண்டு வந்து நிக்கிறாள். நீ கண்ணாடி பிடிக்கிறது கையை பிடிச்சி
இங்க இங்க வந்தான் வந்தான் வந்தான். அடி அடிங்கோ, நல்லா அடிங்கோ,
ஐயோ ஐயோ, நீ போட்டு விடுவீங்க.
நல்லா நல்லா அடிங்கோ அடிங்கோ அடிங்கோ.
சரி பிடிப்பியா?
அண்ணா, அந்த பிள்ளைய தங்கச்சி மாதிரி
அந்த இடத்துக்கு நான் போறேன் மேனேஜர்.
என்ன
சும்மா இருப்பா.
அடி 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 அடி. வந்தான் வந்து கைய பிடிச்சி இழுக்கிறது எப்படிதான்.
நீ வேற அந்த அளவுக்கு ஏற்கனவே சும்மா இருப்பா. அடிக்கான அடிக்கான, அவன் தங்கச்சி மாதிரி சும்மா இருக்கும்.
சனி பல மாடு உனக்கு அடிச்ச என் கை நோவுதுடா.
அந்த பிள்ளை தங்கச்சி மாதிரி.
இந்த ரெண்டு கை தான்டா நோவுது.
ஹலோ,
சாப்போம் இனி வந்துடும் நொறுக்கி வரும்.
ஓமோ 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 மேனேஜர் இல்ல, அவர் இண்டையில இருந்து ஆள் இல்லையா? மாத்தம்
ஆறு இல்ல பார், உண்டு ஆளே உனக்கு எதிராக தான் கதைக்கிறான்.
இல்ல இல்ல.
அவன் நாளைக்கு அவன் மிரப்புறான் உங்க இடத்துக்கு. ஆனா நீ இங்க இருந்து
ஐயோ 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 ஐயோ,
இவன் அவன் கை ஒவ்வொரு நாளும் கையை பிடிச்சிருக்கான், கையை பிடிச்சிருக்கான்,
மலமாடு உனக்கு அடிச்ச எந்த கை நோவுதாப்பா?
கையை பிடிச்சது இவன் இதை நான் குத்த இயலாது, நான் அவருக்கு கீழே வேலை செய்யறேன்.
நீ போய் ரெண்டு குத்து குத்தி போடுவா அவனுக்கு. ஏன்
இந்த இடத்துக்கு நான் வருவோம்.
அதான் நான் இவனை அடிச்சு போலீஸ் கேஸ்ல பிடிச்சி உள்ள கொடுத்துருவோம்.
சரி சரி.
அடுத்த நீ மேனேஜரா வரலாம், நீ போய் ரெண்டு குத்து குத்தி போடுவா.
ஓ
தெரியாது ஆளுக்கு தெரியாது, போ குத்தி போட்டு மேலா போட்டுட்டு நொறுக்கி
நீ என்ன ஐயோ
இன்றைக்கு தான் சந்தர்ப்பம் வந்துருக்கு. எனக்கு எத்தனை உருட்டு உருட்டு இருக்குப்பா.
அதான் நல்லா ஆயிட்டு.
எனக்கு வர சம்பளத்தை வெட்டுறது, எனக்கு வர சம்பளத்தை வெட்டுறது.
அது ஐயோ
இந்த உண்ட இடத்துக்கு நான் வரக்கும் நான் வர்ற பாரு. இன்றைக்கு ஒரு சந்தர்ப்பம் கையை பிடிச்சிருக்கான். பொம்பளை பிள்ளை கையை பிடிச்சிருக்கான், கையை பிடிச்சிருக்கு.
அவனும் கீழே வேலைஞ்சவனும் எவ்வளவு கோவத்துல இருந்திருக்கிறான் அவன். அந்த அளவுக்கு கேவலமான மேனேஜர் போட்டு நான் பாரு நொறுக்கி விடுறான்.
அடி ஓ ஓ ஓ அல்ல நம்பர் கூட எல்லாம் தெரியும், போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு.
எல்லாம் நொறுக்கி விடு. கவனமா இருந்து வாழ் நாரல் மேனேஜர்.
ஓ ஓ
இனி யாராவது கேவலமா பொம்பளையில கேவலமா நினைச்சு இந்த கேவலமான வேலையை செய்யறாங்களோ இதாராடி நொறுக்குவோம் வருவா பாரு நாக்கள்.
இனி ஜோசிக்காங்க, போன உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு சொல்லி கொடுங்க. நாளை இருந்து நான் மேனேஜர் ஆயிடுவேன்.
கேஸ் சண்டை போடுவோம்.
ஓஹோ சரி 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 சரி.
இது வா,
இனி இந்த காரியம் தேவையில்லை தானே, இனி மேனேஜர் நான் தான். ஆ காணுங்க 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 காணுங்க.
இது கூட நொறு.
ஐயோ போறான். ஐயோ போட்டானா பொம்பளை பிரச்சனை. ஓ போட்டான்.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.